Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
உங்களை நான் சோதனைக்கு உள்ளாக்க விரும்பவில்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பாதுகாப்பாக பக்கத்தில் இருக்கிற இடத்திலே ஒதுங்கிக் கொள்வீர்களானால் எத்தனை கடுமையான மழை பொழிந்தாலும் நான் உரையாற்றி விட்டுத்தான் செல்வேன் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த குழந்தையிடம் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், நீ எந்த ஊர்? நான் பீகார். இங்கே என்ன படிக்கிறாய்? மூன்றாவது வகுப்பு. இந்த ஊரை பற்றி என்ன கருதுகிறாய்? அந்த குழந்தை சொல்கிறது, நான் பிறந்த ஊரில் என் அம்மா அப்பா கூட செருப்பு போட்டதில்லை, இங்கே எனக்கு பள்ளிக்கூடத்தில் செருப்பு தருகிறார்கள். எங்களை விமர்சிக்கிறவர்களுக்கு நான் இப்படித்தான் பதில் சொல்ல முடியும். எனக்கு வேறு மொழி தெரியாது. எங்கள் இயக்கத்தை, எங்கள் தலைவர்களை, எங்கள் சாதனைகளை, பெருமைகளை, கொள்கைகளை, லட்சியங்களை பேசவே எனக்கு நேரம் போதாது என்கிற போது அடுத்தவர்களை பற்றி பேசவா எனக்கு நேரம்? அவசியம் இல்லை. அதுபோல நீங்கள் பேருந்தில பயணம் செய்கிற போது உங்களுக்கு சைபர் என்று போட்ட ஒரு பயணச்சீட்டை தருவார்கள் அல்லவா? அந்த அடிப்படையில் பயண தூரத்தை கணக்கிட்டு உங்களுக்கான பணத்தை உங்கள் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் போக்குவரத்து துறைக்கு செலுத்துகிறார். இங்க பாருங்க, யாரா அந்த அண்ணன்? அவர் பாட்டுக்கு வர்றாரு, நீங்க அங்க திரும்புறீங்க. நான் அடி வயிற்றுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அலர்ட் ஆயிட்டீங்களா? இந்த நாட்டில் இனி தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே. யோ உட்காரியா. வசுதேவ குடும்பகம், அந்த சமஸ்கிருத சொல் வசுதேவ குடும்பகம். இதற்கு பக்கத்தில் நான் ஒரு சொல்லை சேர்க்கலாமா? அதற்கு வாய்ப்பில்லை என்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறார், Google is working for United States or India. Sundar Pichai எழுந்து பதில் சொன்னான், ஒற்றை வாக்கில் ஒன்னரை லட்சம் இலங்கை அகதிகள் குடியுரிமை பெற்றிருப்பார்கள், இஸ்லாமிய தோழர்கள் இந்த நாட்டில் சரிசமமாக நடத்தப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கு அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்து இந்த இரு தரப்பினரும் தவிக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் அதிமுக என்பதை தயவு செய்து எந்த காலத்திலும் மறந்து விடாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மூன்று தினங்களுக்கு முன்னால் தமிழ்நாடே ஒட்டுமொத்தமாக வந்து குவிகின்ற அளவிற்கு முப்பெரும் விழா நடந்து முடிந்திருக்கின்றது இதே கரூர் மாநகரத்தில். இருபதாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான உறுதியேற்பு விழா நிகழ்ச்சிகளை நடத்திட வேண்டும் என்று தலைமை கழகம் முடிவெடுத்த நேரத்தில் நான் கரூரில் உரையாற்ற வேண்டும் என்று மாவட்ட கழக செயலாளர் தம்பி செந்தில் பாலாஜி கேட்டுக்கொண்டார். இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி முடிந்து அவ்வளவு குறுகிய காலத்திலே எப்படி சாத்தியம் என்ற பொழுது சாத்தியம் என்று சொன்னார். சற்றேறக்குறைய அந்த முப்பெரும் விழாவிலே கூடியிருந்த கூட்டத்தில் பாதி கூட்டத்தை நான் கண்ணெதிரே காணுகின்றேன். மழை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றது.
முப்பெரும் விழாவிலும் இதே போல கொட்டுகிற மழையில் உணர்ச்சி பெருக்கோடு நம்முடைய தோழர்கள் நின்றதையும் முழக்கமிட்டதையும் நாடே பார்த்து வியந்தது. கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் நிகழ்ச்சி முடிந்து திரும்பிச் செல்லுகிற வழியில் அவரோடு காரில் சென்ற என் போன்றோருக்கு கிடைத்த வாய்ப்பு, அந்த மழையிலும் ஓரத்திலே தாய்மார்களும் நண்பர்களும் எல்லாவற்றிற்கும் மேலாக கை குழந்தைகள் கூட தோளிலே உட்கார்ந்து கொண்டு அவருக்கு கையசைத்த அந்த பரவசமான காட்சியை கண்டோம். இன்றைக்கும் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, அதிக நேரம் ஒருவேளை மழை வந்தால் உங்களை நான் சோதனைக்கு உள்ளாக்க விரும்பவில்லை. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பாதுகாப்பாக பக்கத்தில் இருக்கிற இடத்திலே ஒதுங்கிக் கொள்வீர்களானால் எத்தனை கடுமையான மழை பொழிந்தாலும் நான் உரையாற்றி விட்டுத்தான் செல்வேன் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். கொட்டுகிற மழையோ சுழன்றடிக்கிற சூறாவளியோ எதுவாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ளுகின்ற வல்லமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் தொண்டர்களுக்கும் உண்டு என்பது வரலாறு. எந்த அச்சுறுத்தலுக்கும் நாம் அஞ்சியதும் இல்லை. இயற்கையின் இடையூறுகளுக்கு நம்முடைய கழகத்தினுடைய பணி தடைப்பட்டதும் இல்லை. இன்றைக்கு இங்கே வந்திருக்கிற எனக்கு சில கடமைகள் இருக்கின்றன. திரண்டிருக்கிற இந்த மக்களுக்கு முன்னால், குறிப்பாக இந்த கூட்டம் என்பது எங்களுடைய கட்சியை சார்ந்த தோழர்கள் மட்டுமே, எங்களுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய வீராங்கனைகள் மட்டுமே கலந்து கொள்ளுகின்ற, இளைஞர் படை சிப்பாய்கள் மட்டுமே கலந்து கொள்ளுகிற கூட்டமாக நான் கருதிடவில்லை. காரணம், இது அரங்க கூட்டம் அல்ல, ஒரு பொதுக்கூட்டம். இந்த கூட்டம் முடிந்து நாம் அனைவரும் கலைந்து செல்கிற போது புதிதாக பத்து இளைஞர்கள் இந்த இயக்கத்தில் நம்மை நோக்கி வருவார்களேனால் அதுதான் இந்த கூட்டத்தின் வெற்றி என்று நான் கருதுவேன். இது படைக்கு சிப்பாய்களை சேர்க்கிற முயற்சியை தவிர தேர்தலுக்கு வாக்கு சேகரிப்பது இன்னும் கொஞ்சம் நாட்கள் கழித்து இருக்கிறது. எதற்காக சிப்பாய்கள் நமக்கு தேவை என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த பேர் இயக்கம் இந்த நாட்டில் இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகளில் இன்னொரு கட்சி என்பது அல்ல. இது ஒரு பேர் இயக்கம். இது தோன்றியதற்கும் காரணம் உண்டு, வளர்ந்ததற்கும் வரலாறு உண்டு, சாதித்தவைகளுக்கும் நாம் நிறைய சான்றுகளை விட்டு வைத்திருக்கின்றோம். டெல்லிக்கு செல்வோமேனால் எல்லா திசைகளிலிருந்தும் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உண்டு. எல்லோருடைய பெயருக்கும் பின்னால் ஒரு ஜாதி அடையாளம் இருக்கும். ரெட்டி என்பார்கள், ராவ் என்பார்கள், முகர்ஜி, பானர்ஜி, சட்டர்ஜி, யாதவ், சர்மா என்றெல்லாம் பெயர்கள் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து செல்லுகிற நமக்கு மட்டும் வெறும் பெயர் மட்டும்தான் என்று சொன்னால் அதுதான் இந்த இயக்கத்தின் சாதனை.
என்னை பொறுத்தவரை நான் திருச்சி சிவா, என் மண்ணுக்கு நான் அடையாளம் தேடுகிறேன். டெல்லியில் மட்டுமல்ல, ஐநா மன்றத்திலும் நான் திருச்சி சிவா தான். ஆக மண்ணுக்கு மரியாதை, நம் நாட்டுக்கு பெருமை என்று சொல்லுகிற போது, சாதி பெயர் சேருகிற போது ஒருவரை இனங்காண்கிறார்கள். ஓ, இவர் அவரா, நம்மை சார்ந்தவரா, நமக்கு மேலானவரா, கீழானவரா, இவரோடு நெருங்கலாமா என்ற அடையாளத்தை தகர்த்தெறிந்து விட்டு திருச்சி சிவா பெயருக்கு பின்னால் சாதி பெயர் இல்லை, எம்ஏபிஎல் என்ற பட்டம் வந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த இயக்கம். நான் நன்றி உணர்ச்சியோடு எண்ணி பார்க்கிறேன். இப்போது வெளி மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கானவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம், இதுல இருந்து கரூர், திருப்பூர் போன்ற பகுதிகளிலே பல லட்சம் பேர் இருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இருக்கிறார்கள். நாம் யாரையும் வெறுப்பதில்லை. வருகிறவர்களுக்கு வேலை தருகிறோம். அப்படி வேலைக்கு வந்தவர்கள் தங்கள் குடும்பங்களையும் சில பேர் அழைத்து வந்திருக்கிறார்கள். அதை அழைத்து வந்ததில் ஒருவர் வீட்டு பிள்ளை மூன்றாவது வகுப்பு படிக்கிறது. இங்கே பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டிருக்கிறார்கள். அந்த குழந்தை மெல்ல தமிழ் பேச ஆரம்பித்து விட்டது. அந்த குழந்தையிடம் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், நீ எந்த ஊர்? நான் பீகார். இங்கே என்ன படிக்கிறாய்? மூன்றாவது வகுப்பு. இந்த ஊரை பற்றி என்ன கருதுகிறாய்? அந்த குழந்தை சொல்கிறது, நான் பிறந்த ஊரில் என் அம்மா அப்பா கூட செருப்பு போட்டதில்லை, இங்கே எனக்கு பள்ளிக்கூடத்தில் செருப்பு தருகிறார்கள். நான் கிழிந்த உடையோடு தான் அங்கே பள்ளிக்கூடம் போயிருக்கிறேன். இங்கே எனக்கு புத்தம் புதியது, எல்லோரும் அணிவதைப் போல சீருடையை எனக்கு தருகிறார்கள். புத்தகங்கள் என்பதை நான் பார்த்ததே இல்லை. எனக்கு புது புத்தகங்கள் மணக்க மணக்க கொண்டு வந்து கையில அச்சிட்ட புத்தகத்தை தருகிறார்கள். நான் பேருந்து ஏறி வந்தால் உனக்கு காசு வேண்டாம், பள்ளிக்கு போ என்கிறார்கள். காலையிலே வந்தவுடன் சிற்றுண்டி தருகிறார்கள், மதியம் உணவு தருகிறார்கள். எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லுகிற குழந்தையின் வயது எட்டு. அது வாழ்ந்த மாநிலம் இந்தியாவில் தான் இருக்கிறது, பிறந்த மாநிலம். ஆனால் அங்கே இருந்ததை விட இங்கே பிள்ளைகள் பள்ளிக்கு வருகிற போது காலுக்கு அணி, உடுத்திக் கொள்வதற்கு உடை, படிப்பதற்கு புத்தகங்கள், கல்வி சலுகை, பேருந்திலே பயணம் செய்கிற போது கட்டணம் இல்லை, காலையில் சிற்றுண்டி, மதிய நேரம் உணவு. எதற்கு? படி, படி. படித்தால் தான் இந்த சமுதாயத்தில் உயர்வு. அந்த உயர்வு கிடைத்தால் தான் எல்லோருக்கும் சமமாக நீ நடக்கலாம் என்ற உரிமை குரல் ஒலித்த கட்சி நீதி கட்சியிலிருந்து இன்று வரை திமுக தான்.
எங்களை விமர்சிக்கிறவர்களுக்கு நான் இப்படித்தான் பதில் சொல்ல முடியும். எனக்கு வேறு மொழி தெரியாது, வேறு வகையிலே பேசுவது என் இயல்பு இல்லை. எங்கள் இயக்கத்தை, எங்கள் தலைவர்களை, எங்கள் சாதனைகளை, பெருமைகளை, கொள்கைகளை, லட்சியங்களை பேசவே எனக்கு நேரம் போதாது என்கிற போது அடுத்தவர்களை பற்றி பேசவா எனக்கு நேரம்? அவசியம் இல்லை. நான் பெரியாரில் தொடங்கி இன்று வரை தொடர்வேனால் இந்த இரவு முழுவதும் பேச முடியும். நான் ஏன் உங்களிடம் வந்து இதை சொல்கிறேன்? ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இங்கே திரண்டிருக்கிற அவ்வளவு பேரும் எவ்வளவு பெரிய கட்சியாக இருந்தாலும், எத்தனை பெரிய தலைவனாக இருந்தாலும், எவ்வளவு வசதி படைத்தவனாக இருந்தாலும், இந்த ஜனநாயக நாட்டில் உங்களுக்கு முன்னால் வந்து கைகூப்பி நிற்கத்தான் வேண்டும். எங்களுக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று உரு கேட்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. கேட்கலாம், விளக்கம் சொல்லலாம், வாக்களிக்கிற உரிமை, தீர்ப்பு உங்கள் கையில் தான். அதுதான் ஜனநாயகம். அதற்கு பேர் தான் பொதுக்கூட்டம். இன்று நாங்கள், நாளை இதே இடத்தில் அதிமுக, அதற்கு மறுநாள் பாரதிய ஜனதா கட்சி, இன்னொரு கட்சி வந்து பேசும், பேசட்டும், கேளுங்கள், யார் சொல்வது நியாயம் என்று நீங்களே தீர்ப்பு சொல்லுங்கள். எந்த கட்சி தலைவன் உங்களுக்காக பாடுபட்டவர், எந்த இயக்கம் பாடுபட்ட இயக்கம், எதன் மூலமாக நன்மைகள் பெற்றோம், ஒதுக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் நசுக்கப்பட்டும் இருக்கிற போது நம்மை பாதுகாக்கிற காவல் அரண் எது என்பதை தீர்மானிக்கிற கடமை உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. சில பேர் வீட்டு வேலைக்கு போவார்கள், ஒத்தாசைக்கு போவார்கள், சமையலுக்கு போவார்கள், பாத்திரம் கழுவ போவார்கள். மாதம் நாலாயிரம் ஐயாயிரம் தான் கிடைக்கும். அதுல ஒரு மாதத்திற்கு சற்றேறக்குறைய ஆயிரம் ரூபாய் பேருந்துக்கே தருவதென்றால் வாங்குகிற சம்பளத்தில் இப்படி போகிறது என்று புழுங்கி கொண்டு போகிற பெண்களை வேலைக்கு செல்கிற போதோ அல்லது வேறு காரணத்திற்காக பேருந்து ஏறுகிற போதோ, அம்மா நீ பேருந்துக்கு காசு செலுத்த வேண்டாம், உனக்காக உன் அண்ணன் மு க ஸ்டாலின் நான் தருகிறேன் என்று எங்கள் தலைவர் தருகிறார். இது இலவசம் அல்ல, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் நீங்கள் தர வேண்டிய பணத்தை அரசாங்கம் உங்களுக்காக கட்டிவிடுகிறது போக்குவரத்து கழகம். இப்போது நான் நாடாளுமன்ற உறுப்பினர். நான் தொடர் வண்டியிலே ரயிலிலே ஏறி எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் செல்லலாம். இங்கிருந்து செல கோவைக்கு செல்லலாம், டெல்லிக்கு செல்லலாம், போகலாம் வரலாம். நான் டிக்கெட் வாங்குவதில்லை, வித்தவுட் டிக்கெட் அல்ல, என்னிடம் பாஸ் இருக்கிறது. நான் பயணம் செய்வதற்கான கட்டணத்தை எனக்காக பாராளுமன்ற விவகாரத்துறை ரயில்வே துறைக்கு கட்டிவிடும். அதுபோல நீங்கள் பேருந்தில் பயணம் செய்கிற போது உங்களுக்கு சைபர் என்று போட்ட ஒரு பயணச்சீட்டை தருவார்கள் அல்லவா, அந்த அடிப்படையில் பயண தூரத்தை கணக்கிட்டு உங்களுக்கான பணத்தை உங்கள் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் போக்குவரத்து துறைக்கு செலுத்துகிறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்த நாலரை ஆண்டுகளில் இதுவரை இருநூத்தி முப்பது கோடி தடவை பெண்கள் பயணம் செய்திருக்கிறார்.
கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இதெல்லாம் சாதாரணமானதல்ல. ஒரு ஏழைக்கு ஒரு சின்ன வசதியை செய்து தருகிற போது அவர்கள் ஊக்கம் பெறுகிறார்கள். இருக்கிற காசை பறித்து கொண்டு போகிற போது ஜிஎஸ்டி என்ற பெயரால் பதறி போகிறார்கள். உழைக்கிற காசெல்லாம் வரியாகவே போகிறது என்று தவிக்கிற நேரத்தில் செலவை குறைக்கிறோம். சில பேர் சொல்கிறார்கள் திமுக இலவசங்களை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிறது. இது இலவசம் அல்ல. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்கிற நிலையை நீங்கள் அடைகிற வரை உங்களுக்கான தேவைகளை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி. ஒடுங்கி கிடப்பவர்களை, இதனால் வரை வாழ முடியாமல் வாழ்வு வழி இல்லாமல் இருந்தவர்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், உங்கள் பிள்ளையை படிக்க வையுங்கள், அது வேலைக்கு போகும், குடும்பத்தை பார்த்துக் கொள்ளும், பின்னர் நீங்களே எங்களுக்கு இது வேண்டாம் என்று சொல்லுகிற நிலைக்கு வருவீர்கள் என்று ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நிறைவேற்றுகிற திட்டங்கள் தான் இந்த திட்டங்கள். அதைத்தான் திராவிட மாடல் என்று சொல்கிறோம். அதைத்தான் நாங்கள் இந்த நாட்டிலே எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லுகிறோம். கொந்தளித்து அவர்களுடைய மனதையெல்லாம் மாற்றுகின்ற அளவிற்கு மீண்டும் சொல்வேன், இளைஞர்களை குறித்துக் கொள்ளுங்கள். அண்ணா சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றினார், இனிமேல் தமிழ்நாட்டில் இந்தி என்ற மொழி கிடையாது, இங்கே தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே தான் இருக்கும் என்று தீர்மானம் நிறைவேற்றி. அடுத்து என்ன நடந்தது தெரியுமா? சொல்லிவிட்டு சொன்னார், அண்ணா பொறுமையின் சின்னம், அண்ணா அன்பின் அடையாளம், அண்ணா அறிவின் உச்சம், அப்படிப்பட்டவர் என்ன துணிவோடு பேசினார் என்று தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். இங்க பாருங்க, யாரா இருந்தா என்ன, அவர் பாட்டுக்கு வர்றாரு, நீங்க அங்க திரும்புறீங்க. நான் அடி வயித்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். பேசலாமா? அலர்ட் ஆயிட்டீங்களா? இந்த நாட்டில் இனி தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே. யோ உட்காரியா என்று தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு அடுத்து அண்ணா சொல்கிறார், இந்தியாவில் எல்லா பகுதிகளிலும் இருப்பது போல தமிழ்நாட்டிலும் என்சிசி என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது, நேஷனல் கேடட் கார்ப்ஸ், தேசிய மாணவர் படை. அதில் உத்தரவுகள் எல்லாம் இந்தியில் தான் பிறப்பிக்கப்படுகின்றன. இனிமேல் தமிழ்நாட்டில் என்சிசி என்ற அந்த அமைப்பில் கட்டளைகள் ஆங்கிலத்தில் தான் பிறப்பிக்கப்படும், இந்தியில் பிறப்பிக்கப்படாது. அடுத்த வார்த்தை, ஒருவேளை இதை மத்திய அரசு ஏற்க மறுத்தால் தமிழ்நாட்டில் என்சிசி கலைக்கப்படும் என்று சொன்ன துணிச்சல் அண்ணாவுக்கு இருந்தது.
அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் நீ இந்தி படித்தால் தான் நிதி உதவி தருவேன் என்று ஒன்றியத்தை ஆளுகிற தற்காலிகமாக இருக்கிற ஒரு அரசு என்றால் எந்த அரசு நிரந்தரமானது அல்லவே. எவ்வளவு சிறப்பான ஆட்சி, எத்தனை ஆண்டு காலம் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சியின் மீது பல்வேறு குறைகள் இருக்கின்றன, குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன, விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த ஜனநாயக நாட்டில் ஒருவரே ஆள முடியும் என்பது நியதி அல்ல, வாய்ப்பும் கிடையாது. அவர்கள் இங்கே நம்மை மிரட்டுகிறார்கள், நீ இந்தி படித்தால் தான் உனக்கு பணம் என்றால் அறுபத்தி ஏழுல எங்கள் தலைவன் நிறைவேற்றி விட்டு விட்டார், வேலையை பார் என்று சொல்லுகிறோம். இந்தி படிக்காமல் என்ன குறைந்து போனோம்? நான் இருபத்தைந்து ஆண்டுகளாக டெல்லியில் இருக்கிறேன். சில பழக்க வழக்கத்தின் காரணமாக ஒன்று சில சொற்கள் தெரியும், அவ்வளவுதான். ஆனால் இந்தி தெரியாமல் வெறும் ஆங்கிலத்தை மட்டுமே வைத்து நாடாளுமன்றத்தில் நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னோடு சில சக உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், வேறு பகுதியில். என்ன படித்தீர்கள்? பிஹெச்டி என்பார்கள். என்ன படித்தீர்கள்? நான் ஒரு பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக இருந்தேன். ஆனால் எங்களோடு நட்பு பாராட்ட மாட்டார்கள். கட்சி வேறுபாடு அல்ல, மொழி தடை. அவர்களுக்கு இந்தியை தவிர வேறு எதுவும் தெரியாத காரணத்தால் திருச்சி சிவாவை பிடிக்கும், என்னோடு நட்பு பாராட்ட விரும்புவார்கள். ஆனால் மொழியின் காரணமாக ஒரு புன்சிரிப்போடு நகர்ந்து விட்டு செல்வார். ஆனால் நான் இங்கிருந்து உலகம் முழுவதும் செல்கிறேன். என் தாய்மொழி தமிழ் என்ற உணர்வோடு நான் வேட்டியும் ஜிப்பாவும் அணிந்து ஆங்கிலத்தை பேசிக் கொண்டு போகிறேன். அங்கே ஐநா மன்றத்திற்கு போயிருந்தேன் இரண்டாவது முறை. அங்கே போகிற போது எல்லோரும் கோட்டு சூட்டோடு சென்றார்கள். நானும் முதல் நாள் சென்றேன். ஆனால் நான் பேசுகிற நாள் என்று பொதுமகா சபையில் பேசுகிற வாய்ப்பு எனக்கு தரப்பட்டது. இந்த அரசாங்கம் தான் தந்தது. சென்றிருந்த அத்தனை பேருக்கும் தரவில்லை. ரெண்டே பேர், அதில் எனக்கு ஒரு ஆள், நான் பேசினேன். அதில் ஒரு பழக்கம், மரபு என்னவென்றால், அவர்கள் எதை தருகிறார்களோ அதை ஒரு சொல் கூட மாறாமல் படிக்க வேண்டும். காரணம், பல நாடுகள் கூடுகிற மன்றத்தில் உணர்ச்சி வசப்பட்டு யாராவது ஒருவர் ஒரு வார்த்தை தவறாக சொல்லிவிட்டால் அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இந்த நாட்டை பாதிக்கும். அதனால் தயார் செய்யப்பட்ட உரையை கொடுத்து படிக்க சொன்னார்கள். அதை படிக்கிற போது நான் ஒரு முறை படித்து பார்த்தேன். அதுல கடைசியாக ஒரு வார்த்தை சமஸ்கிருதத்தில் இருந்தது. அந்த சொல்லினுடைய பொருள் என்பது உலகம் ஒரே குடும்பம் என்பதாக. அதை பார்த்துவிட்டு நான் அங்கிருந்த தூதரிடம், இந்திய நாட்டு தூதரிடம் சொன்னேன், வசுதேவ குடும்பகம், அந்த சமஸ்கிருத சொல் வசுதேவ குடும்பகம், இதற்கு பக்கத்தில் நான் ஒரு சொல்லை சேர்க்கலாமா என்று. அதற்கு வாய்ப்பில்லை என்றார்கள். இல்லை, தவறான ஒன்றும் கருத்தில்லை, நீங்கள் டெல்லியில் அனுமதி கேட்க வேண்டும் என்றாலும் கேட்கலாம், எனக்கு இன்னும் ரெண்டு நாட்கள் அவகாசம் இருக்கிறது. என்ன சேர்க்க வேண்டும் என்றார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சேர்க்க வேண்டும்.
பொருள் கேட்டார்கள். வசுதேவ குடும்பகம் என்பதை விட யாதும் ஊரே யாவருங்களில் இன்னும் ஒரு படி மேல். எல்லா ஊரும் என்னுடைய ஊர், எல்லா மனிதனும் என்னுடைய உறவினர் என்று சொன்னவன் தமிழன் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால். அவர் என்னிடம் மறுத்து பேச முடியாமல் டெல்லியில் வெளியுறவுத்துறையோடு பேசினார். பிரதமர் வரை தகவல் போனது. பின்னர் அங்கிருந்து தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம் என்றார்கள். கரூர் வாழ் மக்களே, வேட்டி சட்டையோடு போய் அங்கே நின்று கொண்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நான் பேசிவிட்டு வந்தேன். நேற்றைக்கு முன்தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலக பொருளாதார மாநாட்டிலே பேசுகிறார். வழக்கம் போல துடுக்குத்தனத்தோடு பேசுகிறார், மிரட்டுகிறார். நான் இந்தியாவின் மீது அதிக வரி விதிப்பேன் என்று சொல்லுகிற போது அங்கே இருந்த கூகுள் நிறுவனத்தை சார்ந்தவரை பார்த்து சொல்கிறார், you are working for America or India என்று கேட்கிறார். கூகுள் நிறுவனத்தின் தலைவர், கூகுள் என்பது என்ன அம்மா? உக்ரைன் ரஷ்யா போர் ஏன் வந்தது தெரியுமா? போர் தெரியும், காரணம் தெரியாது, சொல்லலாம். காசா மீது ஏன் இஸ்ரேல் படையெடுத்தது, என்ன நடக்கிறது அங்கே, காரணம் வேண்டுமா? உங்கள் கையில் இருக்கிற போனை எடுங்க, கூகுளை தேடுங்கள், கொண்டு வந்து கொட்டும் தகவல்களை. சங்க இலக்கியம் வேண்டுமா? கூகுள் தரும். ஒரு ஆங்கில சொல்லுக்கு தமிழ் வேண்டுமா? அது தரும். சீன மொழி வேண்டுமா? தரும். ஆக கூகுள் என்பது உலகத்தில் எதை கேட்டாலும் தருகிறது அல்லவா? அந்த உலக மகா நிறுவனத்தின் தலைவனின் பெயர் என் தம்பி சுந்தர் பிச்சை. அவரும் தமிழ் வழி கல்வி படைத்தவர். இப்போ மறுபடி நான் கரூர் மக்களுக்காக சொல்வேன். டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறார், Google is working for United States or India. Sundar Pichai எழுந்து பதில் சொன்னான், நான் மனித குலத்திற்கு தொண்டாற்றுகிறேன், நான் அமெரிக்காவினுடைய வளத்திற்கு உறுதுணையாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு அறிவு தந்தது இந்தியா, நான் நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுவேன். சொன்னவன் ஒரு தமிழன். யாரை எதிர்த்து? அமெரிக்க நாட்டின் அதிபரை எதிர்த்து உலக அரங்கிலே பேசி நிற்கிற சுந்தர் பிச்சைக்கு இந்தி தெரியாது. மீண்டும் கேட்கிறேன், மக்களை சொல்லுங்கள், என்னை இதுபடி அதுபடி என்கிறார்களே, இந்த மொழி பேசு, இந்த மதத்தை பின்பற்று என்று சொல்லுகிறார்களே, அதில் என்ன நியாயம் இருக்கிறது? நான் எந்த வகையில் பின்தங்கினேன்? குடியுரிமை சட்ட திருத்தம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள். குடியுரிமை சட்ட திருத்தம் என்றால் என்ன? குடியுரிமை என்றால் என்ன? முதலில் நீங்கள் இந்திய நாட்டின் குடிமகன், குடிமகள். அது இல்லை என்றால் உங்களுக்கு ஆதார் கிடையாது, அது இல்லை என்றால் ரேஷன் கார்டு கிடையாது, அது இல்லை என்றால் வேலை கிடையாது. இப்போது இலங்கையில இருந்து சில பேர் வந்திருக்கிறார்கள், குடியுரிமை அற்றவர்கள். அவர்கள் வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம், ஆனால் ஒரு சைக்கிள் கூட அவர்கள் பெயரில் வாங்க முடியாது. எந்த உரிமையும் இல்லாதவர்கள். ஆக குடியுரிமை என்பது ரொம்ப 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 அவசியமான ஒன்று. அந்த குடியுரிமை சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வருகிறார்கள். என்ன திருத்தம்?
பக்கத்திலே இருக்கிற மூன்று நாடுகளில் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு யாராவது இந்தியாவிற்கு வந்தால் அவர்களுக்கு அரவணைத்து மனிதாபிமானத்தோடு இந்தியா குடியுரிமை தரும். பலே, நல்ல செயல்தான். எந்தெந்த நாடுகள் கேள்வி? பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ். சரி, யார் யாருக்கு தருவீர்கள்? இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், பார்சிகள், சீக்கியர்கள், அதே மாதிரி புத்த மதத்தை சார்ந்தவர்கள். இதுல என்ன தெரிகிறது உங்களுக்கு? இஸ்லாமியர்கள் விடுபட்டு போனார்கள். குடியுரிமை தருகிற போது ரொம்ப சாமர்த்தியமாக இஸ்லாமியர்களை விட்டு விட்டு குடியுரிமை தருகிற ஒரு முயற்சி. இதை எதிர்த்து பேசலாம், உங்களுக்கு தெரியாது. பேசினால் என்ன நடக்கும்? தொலைக்காட்சியில் அரை நிமிடம் காட்டுவார்கள், பத்திரிகையில் விருப்பப்பட்டால் பதிவிடுவார்கள். ஆனால் நாங்கள் அங்கே பேசினாலும் அவர்கள் பதில் சொல்லாவிட்டாலும் எங்களுக்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. என்ன வழிமுறை? தனிநபர் மசோதா என்று ஒன்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். திருநங்கையர்களுக்காக ஒரு மசோதாவை நான் கொண்டு வந்து நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னால் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றிய பெருமை திமுகவை சார்ந்த எனக்கு உண்டு. நான் சொன்னதில் எதையெல்லாம் நிராகரித்தார்களோ அதை நேற்றைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லி ஏன் தரக்கூடாது என்று கேட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பஞ்சப்பூரில் இருக்கிற பேருந்து நிலையத்திற்கு போய் பாருங்கள், ஆண்களுக்கு கழிவறை, பெண்களுக்கு கழிவறை, திருநங்கையர்களுக்கு தனி கழிவறை. இந்த முன்னேற்றம் தமிழ்நாட்டில். இதன் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலித்தது என்பதை போல இந்த குடியுரிமை சட்ட திருத்தம் வந்த பொழுது எதிர்த்து பேசினால் பயனில்லை, எவ்வளவு விளக்கம் சொன்னாலும் காதில் வாங்க மறுப்பார்கள், பதில் சொல்ல மாட்டார்கள் என்ற அடிப்படையில் எனக்கு இருக்கிற உரிமையின் அடிப்படையில் திமுகவின் சார்பில் நான் ஒரு திருத்தம் கொடுத்தேன். ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு சட்டம் என்பது எப்படி நிறைவேறும்? அது முதலில் ஒரு நகலாக எல்லோருக்கும் தரப்படும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அதன் பெயர் மசோதா என்பார்கள். இதை அப்படியே நிறைவேற்றினால் அது அப்படியே சட்டமாகும். திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றினால் திருத்தங்களோடு சட்டமாகும். இந்த மசோதா வந்த பொழுது நான் ரெண்டு திருத்தங்களை கொடுத்தேன். என்ன திருத்தம்? இந்த மூன்று நாடுகளோடு ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் இவற்றோடு இன்க்ளூட் ஸ்ரீலங்கா. ஒரே வார்த்தை, இன்க்ளூட் ஸ்ரீலங்கா என்றால் இலங்கையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த திருத்தம், இந்த மதங்கள் கொடுத்தீர்களே அத்தோடு இன்க்ளூட் முஸ்லிம்ஸ். ஒரே வார்த்தை தான், ஆனால் எல்லாம் தலைகீழாக மாறி போயிருக்கும். அன்றைக்கு நடைபெற்ற மிகப்பெரிய போராட்டம், ஜுமா மசூதியில் பெண்கள் வந்து உட்கார்ந்தார்கள். இந்தியாவே பெரிய அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருந்தது. இந்த நாட்டில் எங்களை அகதிகளாக மாற்றுவதா என்று. இந்த நேரத்தில் திமுக திருத்தம் தருகிறது, include Muslims and include Sri Lanka. ஏன்? தமிழ்நாட்டில் ஒன்னரை லட்சம் இலங்கை அகதிகள் குடியிருக்கிறார்கள், உரிமையற்றவர்களாக, நாடற்றவர்களாக. ஏன் நீங்கள் அவர்களை மட்டும் புறக்கணிக்கிறீர்கள் என்று நான் இந்த தீர்மானத்தை கொடுத்தேன். திருத்தத்தை விவாதம் நடைபெற்றது.
குரல் வாக்கெடுப்பில் தோற்று போனது என்றார்கள். நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நீங்கள் வாக்கெடுப்புக்கு விடுங்கள். மின்னணு வாக்குப்பதிவு, என்னை ஆதரிப்பவர்கள் எத்தனை பேர், எதிர்ப்பவர்கள் எத்தனை பேர் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் சொன்னேனே, இன்று நான் உணர்கிறேன் அது எவ்வளவு அருமையான சமயோஜிதமான முயற்சி என்று. அன்றைக்கு திமுகவுக்கு மக மாநிலங்களவையில் இருந்த எண்ணிக்கை வெறும் அஞ்சு பேர், இன்றைக்கு பத்து பேர் இருக்கிறோம், அஞ்சே பேர். வாக்கெடுப்பு நடைபெற்ற போது எனக்கு ஆதரவாக, என் திருத்தத்திற்கு ஆதரவாக இஸ்லாம் முஸ்லிம்களை சேர்த்துக் கொள்ளுங்கள், இலங்கையை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்ற அந்த திருத்தத்திற்கு ஆதரவாக கிடைத்த வாக்குகள் தொண்ணூத்தி ஒன்பது. அரசாங்கத்திற்கு ஆதரவாக கிடைத்தது நூத்தி இருபத்தி நாலு. வெற்றி பெற்றார்கள். ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? விழித்துக் கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அந்த நூத்தி இருபத்தி நாலில் பதிமூணு ஓட்டுகள் அதிமுகவின் ஓட்டு. அந்த பதிமூனை கழித்திருந்தால் நூத்தி பதினொன்னு, அந்த பதிமூனை எங்களோடு சேர்த்திருந்தால் நூத்தி பன்னெண்டு. ஒற்றை வாக்கில் ஒன்னரை லட்சம் இலங்கை அகதிகள் குடியுரிமை பெற்றிருப்பார்கள். இஸ்லாமிய தோழர்கள் இந்த நாட்டில் சரிசமமாக நடத்தப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கு அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்து இந்த இரு தரப்பினரும் தவிக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் அதிமுக என்பதை தயவு செய்து எந்த காலத்திலும் மறந்து விடாது. நான் இப்போது அரசியல் தான் பேசுகிறேன். பொதுவான கருத்துக்களை சொன்னேன். நீங்கள் யார், உங்களுக்கு இருக்க உரிமை என்ன, இந்த நாட்டின் தலையெழுத்தை மாற்ற வேண்டிய கடமை என்ன, எல்லாம் சொன்னேன். ஆனால் இப்போது சொல்கிறேன், சிலரை அடையாளம் காணுங்கள். யார் பேசினாலும் கேளுங்கள் என்றேன், கேட்டுக்கொள்ளுங்கள், ஆனால் நியாயம் கேளுங்கள். நீட் தேர்வு வேண்டாம் என்ற போது வெளிநடப்பு செய்த கட்சி அதிமுக. சட்டமன்றத்தில் இருக்கிற செந்தில் பாலாஜியோ மாணிக்கமோ இவர்களோ கேட்க வேண்டும். அதே போலத்தான் குடியுரிமை சட்டம் வந்த போது எதிர்த்து அவர்களுக்கு ஆதரவாக இந்த யூஏபிஏ தனி மனிதனை தீவிரவாதி என்று சொல்லலாம் என்ற சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்த கட்சி அதிமுக. ஆக இன்றைக்கு தேர்தலுக்காக பதவிக்காக அவர்கள் வந்து பேசலாம், நாங்களும் உங்களுக்கு ஆதரவு என்று வேஷம் போடலாம். ஆனால் எங்கே சட்டம் நிறைவேறுகிறதோ அந்த மன்றத்தில் துரோகம் செய்த கட்சி அதிமுக. ஆனால் எது வந்தாலும் துணிந்து நிற்போம் என்று நின்ற ஒரே கட்சி, நிற்கின்ற கட்சி திமுக மட்டும். இங்கே தலைவர், அங்கே தலைவரின் பிரதிநிதியாக நாங்கள். எங்களுக்கு உங்கள் ஆதரவு மட்டும்தான் தேவை. ஒன்று சேருவோம், எதிர்காலம் ஒளிமயமானது. நன்றி, வணக்கம்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.